ஔவையாரே என்ன சொல்றாங்க பாருங்க, திருநீரை பத்தி சொல்லும்போது திருநீறு இல்லாத நெற்றி பாழ் அப்படிங்கிறாங்க. திருநீர் ஒருத்தவங்க அணியாம இருந்தா அந்த நெற்றி அப்படிங்கிறது இருந்துமே பயன் கிடையாதான், அது இருக்கிறதே இல்லாததுக்கு தான் சமம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம உடம்புல எத்தனையோ உறுப்புகள் இருந்தாலும் அதுக்கு எல்லா உறுப்புகளுக்கும் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்னா நம்முடைய தலை. அதுலேயும் யாரையாவது நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்முடைய பார்வை முதல்ல அவங்களுடைய நெற்றிக்கு தான் போகும். அதனால அந்த நெற்றியில திருநீர் பூசுகிற போது தான் அந்த முகத்துக்கு வசீகரம் அப்படிங்கிறது கூடுகிறது, முக லட்சணம் அப்படிங்கிறது கிடைக்கிறது. நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம், பார்க்கறதுக்கு ரொம்ப சோர்வாக காணப்படுவாங்க, முகத்துல ஒரு அவலட்சணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு லேசாக திருநீரை எடுத்து நம்ம பூசி விட்டோம் அப்படின்னா முகத்துல தானா ஒரு வசீகரம், தானா ஒரு லட்சணம் அப்படிங்கிறது வந்துடும். அந்த முக லட்சணத்தை, வசீகரத்தை திருநீருக்கு இணையாக கொடுக்கக்கூடியது வேற எதுவுமே இந்த உலகத்துல கிடையவே கிடையாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு பில்லி சூனியம் பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ஒருத்தவங்களை முழுமையாக காப்பாற்றுவதற்கும் இந்த திருநீர் அப்படிங்கிறது உதவுகிறது. நோய் எதிர்ப்பு sakthi அப்படிங்கிறது கூடுகிறது. திருநீர் அணிந்து கொள்வதால் நமக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தெய்வத்தினுடைய அருள் மட்டும் கிட்டுவது கிடையாது, ஒட்டுமொத்தமாக எல்லா தெய்வங்களுடைய அருளும் நமக்கு கிட்டுகிறது.